ஹலோ மக்களே, இன்னைக்கு நாங்கள் போன இடம்தான் harbour, Muttam harbour, J P R harbour. அங்கே இருக்கிற மீன்களெல்லாம் இன்றைக்கி போய் பார்த்துட்டு நாங்கள் போய் மீன் இன்னைக்கு அஹ், பிடிக்கலான்னு சொல்லி போனோம். அஹ், இன்னைக்கு ஏகப்பட்ட மீன் அஹ் மீன் நவரை பார்த்திங்கன்னா பயங்கரமான நவரை. அதுக்கு பிறகு நண்டு, அஹ், உயிரோட நண்டு வந்திருந்து. அதுக்கு பிறகு உள்ள கடலில் ஏகப்பட்ட உள்ளே போய் நாங்கள் பார்த்துட்டு உள்ளே எல்லாம் சுற்றி பார்த்தோம். அங்கே எல்லாம் பார்த்தா அஹ், ஏகப்பட்ட மீன் போட்டுகள் நின்று கொண்டிருந்து நாங்கள் பார்த்துட்டு இன்னைக்கு நாங்களும் மீனை வாங்கிட்டு அங்கேருந்து காலையிலே போகணும். இங்கே ஆறு மணிக்கு போனால் மீன் வாங்கலாம். ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் முட்டை ஹார்பரில் நீங்களும் போனால் இங்கே வந்து அஹ், மீன் சீப்பாக வாங்கலாம், ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். எல்லாம் நீங்கள் இந்த இடத்துல போனீங்கன்னா முட்டை ஹார்பரில் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ள மீன் பயங்கர நிறைய மீன் இன்றைக்கி வந்திருந்து ரொம்ப சீப்பாக இருந்தது. அஹ், எல்லாரும் போய் வாங்குங்க. நன்றி.